ஆரம்ப நாட்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்த ஒரு தாய் சுவைபா அல் அஸ்லமியா என்று சொல்கின்ற அந்த பெண். மக்கால் அவங்க வாழ்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவுமே சுவைபா பத்தி பேசுவார். தன்னுடைய மனைவி ஹதீஜாவிடம் சுவைபா பத்தி பேசுவார். ஹதீஜா எங்களுக்கு தெரியும், அவ ஒரு பணக்கார பெண். அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யோசித்தார் என்னண்டா, இந்த சுவைபா அபூ லஹபிடத்தில் அடிமையாகத்தான் இருக்கிறார். அப்ப அபூ லஹபிடத்தில் போய் அவ பேசுறா என்னண்டா, இந்த சுவைபாவை நான் வாங்கி அவ விடுதலை செய்யறதுக்கு விரும்புறேன், நீங்க அதுக்கு உடன்படணும்னு சொல்லி கேட்கிறார். ஆனா அபூ லஹப் அதுக்கு உடன்படல. இந்த விஷயத்தை அவ ஏன் செய்ய முற்பட்டான்னு சொன்னண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ ஒரு அடிமையாக இருந்து கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்கு கவலையாக இருந்தது. அவருக்கு எப்படியாவது ஒரு விடுதலை கிடைக்கணும் என்று சொல்லி அவர் ஆசைப்பட்டார். அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதற்கு தான் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முயற்சி செய்தார். கணவன் மனைவிக்கு இடையிலான அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் கூட எவ்வளவு அழகாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் கண்டுகொள்ளேன். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவரை மட்டும் நேசிக்கல, ரசூலுல்லாஹ் மட்டும் நேசிக்கல, அவருடைய ஆசைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் இவற்றையும் சேர்த்து நேசித்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் ரசூலுல்லாஹ் அப்படி கேட்கவே இல்லை, நீங்க ஏழுமண்டா இவ காசு கொடுத்து வாங்கி விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆனா அவ நினைச்சு கவலைப்படுறாரு. அப்ப அந்த விஷயத்தை எப்படியாவது செஞ்சு வைக்கணும் என்று சொல்ற அந்த முயற்சியில அவ ஈடுபட்டார். ஆனா அவக்கு அதை உண்மையில செய்ய கிடைக்கல. அவ பாருங்க, அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எவ்வளவு ஆழமாக இருந்திருக்கிறது என்பதையும் எங்களுக்கு அது காட்டுகிறது.